கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கண்ணாடி மச்சானுக்கு கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கம்நாட்டி சக்கிலிக்கு கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கஞ்சி கொண்டாண்ட கம்நாட்டி சக்கிலிக்கு கஞ்சி கொண்டாண்ட சோறு கொண்டாண்ட சோறு கொண்டாண்ட சோம்பேறி சக்கிலிக்கு சோறு கொண்டாண்ட சோறு கொண்டாண்ட சோறு கொண்டாண்ட சோம்பேறி சக்கிலிக்கு சோறு கொண்டாண்ட அந்த சோம்பேறி சக்கிலிக்கு. அந்த சோம்பல் காலைல போன ஊட்ட விட்டு கம்னாட்டி எங்கதான் போனா தெரியல.
ஏம்லா ஆ ஆமாந்தா அருவாளை வச்சுட்டா கொஞ்சம் முறைச்சபடியா பாக்குறாரு ஒரு ஆளுக்கு பேரு இந்த பாசக்கார சேட்டக்காரன்.
அவங்களாம் கத்துக்கின்னு ஆடுறவங்க இந்த ஊர்ல.
ஆஹா சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
ஆமா, சும்மா ஒண்ணு கிடையாது. நம்ம புதூர்ல ஆடும்போது இங்க வந்து ஆட்டம் பார்த்து நம்ம.
ஆ ஆமா ஆமா சரி இருக்கட்டும்.
ஆமா, இருந்தாலும் என் மச்சான பாக்கணும்.
ஆ ஆ
அந்த கண்ணாடி தாண்டா குடிச்ச கண்ணாடி எங்கன்னா போயிருந்தா பிச்சு புடிச்சு கட்டை முடிஞ்சு இருக்கிற படுக்க பாக்கணும் குடிக்க தண்ணி கட்டு கட்டி எடுத்து அண்ணனை கட்டி மனசு மடப்பட்டு போக அடிப்படா அண்ணத்து போட்ட பையன் கிட்ட எல்லாம் நீ வச்சுக்கணும்.
ஏய், நீ கட்டியால அடிச்சுன்னா நான் கொட்டையால அடிப்பேன்.
நீ பேசுற, நீ எகிட்டு பேசு, நீ உன தலை தூக்கி பேச ஒரு வார்த்தை பேசுற ஒரே விட்டு உன்னை வெட்ட விட மாட்டேன். முன்னாடி போய் போ அந்த பூ உன் கறியை வச்சு இந்த ஊர்ல கிடக்குற பாரு, சோத்துக்கு முன்னாடி முன்னாடி போய் கண்ணாடி பேசுற. நீ உன பேசுறா, தலை தூக்குடா, டேய் தூக்குடா தலை, நீ தூக்கி பாடுறா, டேய் தூக்குடா என் சாண்டா குடிச்சோனே.
ஏ பேமானி புண்டா, பேமானி புண்டா, தலை இங்க இருக்கா இங்க இருக்கா?
ஐயோ, அங்கேயும் சக பாக்குது, கீழே சக பாக்குது உனக்கு.
ஆ ஓ அங்கேயும் மோடா இருக்கு இங்கேயும் மோடா இருக்குங்கிறியா?
ஆமா, அது என்ன உள்ள இருந்து தூக்கி தூக்கி பாக்குது? அது அது அங்க இருக்குதியா?
அது பெருமா கோயில் சாவி. வீட்டுல இருந்தா காலை கூடன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ
உங்க வீட்டுக்காரன் தானே பாக்கணும்.
ஆமா.
ஏய் சின்ன, ஏய் ஏடா வெங்காயத்துல வேண்டாம் கவனம். பேமானி உங்க குடும்பத்துல வந்து நான் மாட்ட பாடுறேன். என் உயிரை விட்டுட்டீங்க சாலாண்டா. குடும்பம் மேடம் உங்க குடும்பம்.
வந்துட்டால சாப்பாடு எடுத்துட்டு வந்திருப்பா.
ஆ உன் பொண்டாட்டி வந்துட்டா. ஆமா
நீ இரு, கொஞ்சம் சாப்பிடலாம்.
ஐயோ வா விட்டு சாப்பிட்டா பரவாயில்ல, அப்புறம் உன் பொண்டாட்டி பிய தின்னுவான். சரி சரி சாப்பிடு.
டேய் என் மச்சான பாத்தியா?
ஏன் வந்துட்டாரு இறக்கு.
ஓ மச்சான்,
வாடி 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 வாடி.
மூஞ்ச பாத்தியா? எதுக்கு மூஞ்ச பாத்தியா? ஏன் மச்சான்
என்ன என்ன
ஏன்னா செவிட்டுக்காத முண்டான், உனக்கு காது கேட்கலன்னா அவன் என்ன கேட்கறான் கேள்வி?
என்ன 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 கேக்குற பேசுறா?
ஓ காத்தா உனக்கு கேட்கலையா? பேசாத தலை வெளியே ஆட்டு.
இப்ப பாரு, இவனெல்லாம் எப்படி தெரியுமா மான மரியாதை இல்லாம கேப்புதான் இவனுக்கு தாண்டா குடிச்ச கம்னாட்டிய. இப்ப இப்ப கேக்குற கேள்வியில எப்படி மூத்து விடுதான் பாரு.
கையில பிடி.
என் தாண்டா குடிச்ச கம்னாட்டி சக்கிலி போனே, என் தாண்டா குடிச்சவனே கம்னாட்டி பையா, ஊரு ஊரா போயிட்டு சாராயம் குடிச்சுக்கின்னு செருப்பு தகுந்த புண்டே நக்கிறான் பையா.
அவன் கேட்டுக்காத முண்டான். நீ அம்மா பேசுறாலும் அவனுக்கு கேட்காது.
அவர் கேளு, என்ன பேசுன்னு கேட்டு போறவரா.
ஆனா முன்னால நின்னு ஓ என்னடா
சாமி அவன் மணி நேரம் பேசுறான்.
என்ன பேசுறான்? என்ன பேசுறான்?
என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன?
அவன் ஆறு பேரும் போட போறானுவ, நான் எப்படியாவது இந்த ஊர்ல பா பார்த்து புள்ள பேத்து கொடுத்துறேன்னு சொல்றான்.
ஆ அட செவிட்டுக்காது கம்மியாச்சு. அவன் அப்படியே கேட்டா கொஞ்சம் பங்க பங்கமா பேசுறான். செவிட்டு முண்டத்துக்கு என்ன இருக்கு? என்ன சாப்பாடு கொடுக்கணும் அவனுக்கு. பாவம்.
தனிமண்டா தனிமண்டா வைக்கிற
சரிங்க
அது பாத்தியா?
கா காலை அடிச்சு போச்சு, அது கஞ்சி மீத காமிச்சு
இருக்கு.
உப்புலாம் போடுறீ உப்பு. என் பூஜை மேல வாடி வாடி பாத்துக்கிறேன் நானு.
உன்
அட நான் செய்யற தவறு ஊரை சுத்தி வரேன்னு சொல்லிட்டு ஒரு பொட்டலத்தை வாங்கி சாப்பிட்டு வந்துடுறேன். அதுக்காக புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள எந்த நேரமும் உட்காந்து நடந்துக்கிறான் சாமி.
சாப்பாடு கொடுக்கல.
சாப்பிடுறியா? கை கைடியா?
அப்படி பொறினு
சிந்தா உக்காரு. நல்லா சாப்பிட கூட்டு குட்டியா சாப்பிடுறியா? சாப்பிடுறியா?
பொட்டாட்டி காலிலே பிடிச்சி கஞ்சி வித்த கஞ்சி வித்த குடியா நான் கிடக்குறேன். இடுப்பு வரல நிமிந்து நிக்க முடியல. இந்த சோத்தை வாங்கி தின்னு என் பொண்டாட்டிக்கிட்ட என்ன கூச்ச மாவன இத வாங்கி திறந்து விட என் பீ எடுத்துட்டு விட.
ஐயோ
சாப்பாடு கஞ்சி எடுத்து வாடினா கஞ்சி எடுத்து கஞ்சி எடுத்து வாடினாக்கா எடுத்தாந்து எடுத்தாந்து
ஐயோ விடு அடிக்காத. ஐயோ
வாடியே வாடியே
போட்டு போட்டு அடிக்கிறான். சக்கரை போட்டு போட்டு அடிக்கிறான். அந்த கம்யூனிட்டி அடிக்கிறான் அடிக்கிறான் போட்டு போட்டு அடிக்கிறான். ஐயோ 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 அடிக்கிறான். ஐயோ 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 என்ன தாங்கல, என்ன அடிக்கிறா, என்ன அடிக்கிறான்.
மாடு மாடு அடிக்கிற ஆட்டு ஓட்டுவேன். கூச்ச மாவள மாடு அடிக்கிற ஆட்டு ஓட்டுவேன்.
ஐயோ அடிக்கிறா, என்ன அடிக்கிறான்.
கஞ்சி
ஐயோ
அப்படி.
ஒதுக்குமா என் மகனை கஞ்சி இடமா குடினா கவுண்டர் போட்டு ஓட்டுறான். யாரு அடிக்க மாட்டாங்க?
டேய், ஒரு அடி அடிக்கலாம், அவன் ஆடுற ஆட்டத்தை பாடுறான்.
ஐயோ ஐயோ
அவன் கையை தான் தூங்குறான்.
அதே இந்த மாதிரி இருந்தோட தான் இப்ப
ஓ
ஐயோ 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 ஐயோ.
அழுகே
ஏன் கம்யூனிட்டி
என்ன சொல்றான்?
மாமாங்கிறா மாமாங்கிறாடா அவன்
நான் கொஞ்சம் அடிமாண்டி புள்ளதான்
சொல்ற சக்தி என் சாண்டை குடிச்சிட சொல்றா.
காசு இன்னைக்கு நான் சம்பாதிச்சு தரேன். நானு நானு பூரா குடிக்க மாட்டேன்.
என் சாண்டை தான் குடிப்பு நீ.
அத இப்ப பார்த்தா எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது.
செவிட்டுக்கு அது உக்கால போய் அவன் என்னென்ன கேள்வி கேக்குற?
பாரு, இருந்தாலும் சாமி ஏழாவது பொண்டாட்டி மாதிரி தான் இருக்க மாட்டான்.
என்ன கோணம்?
என்ன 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 கோவம் வந்தா அவதான் அடிப்பான்.
பின்ன
நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நீ மயிரை கூட புடுங்க முடியாது அவளுக்கிட்ட.
பின்ன நான் என்ன சொன்ன வச்சுக்க, சின்ன பொண்ணாடி சொல்லிட்டு எத்தனை நாள் நானும் பார்த்து நிறுத்தி புள்ள இல்ல புள்ளனா எப்படா புள்ள இருக்கும்?
ஆ, உள்ள வந்து படுறான்னா
உள்ள வந்து போடுறான கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டியை சாண்டை குடிச்சு உள்ள வந்து போடுறானா தெருவில படுத்துக்கிறான்.
தெருவுல போய் படுத்துக்கிறான்.
நானே நான் தண்ணி சாப்பிட்டு வந்து
பின்ன தண்ணி சாப்பிட்டா எப்படி உள்ள வந்து படுப்பா?
கீழே படுத்துக்கிறேன்னா அவன் ஏறி மேல படுத்துக்குவான்.
ஆ,
நானும் கிளப்பி கிளப்பி தான் பாக்குறேன்.
உனக்கு வேலையே இல்லை அப்ப.
சரி, இன்னைக்கு நீ பழக்கம் கூட எடுத்துக்கின்னு அருவா எடுத்து போய் ஆதார மட்டை வெட்டி வந்து சாமி நாலு வருது ஆறு நாள் வருது
ஆ, காட்டுல வெட்டிட்டு வா. ஆ, பொங்கல் வருது. ஆமா ஐயா, எனக்கு தான் வருது நாலு.
சாமி. ஆவணி மாசம் பிள்ளையார் சுத்துக்கு வருது.
ஓ, புள்ளார் சதுச்சுடா, புள்ளார் சுத்தி இல்ல.
அதுக்கு சாமி ஆண்டமார்களெல்லாம் கொண்டு போய் சுண்ணாம்பு கொண்டு போய் கொடுக்கணும், செருப்பு தரணும், நீ போய் பட்டை வெட்டி வாடி அப்படின்னு சொல்லுன்னா
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
கூட எடுத்து போய் நீ கூட போய் வா.
ஆ ஆ போறான்.
ஏன்னா அரியா பொண்ணு அந்த மரவையில காடு.
சரி. ஆ
அவன் வந்து ஒருத்த குஷிக்கிற பார்த்து நேரா வந்து என்கிட்ட ஏத்த வந்தான் ஒரு வண்டிக்காரன்.
ஆ ஆ சரி, போய் வா, போய்.
நான் ஒதுக்கி வந்துட்டேன். நான் கூடயே போய் என் பொண்டாட்டி பாத்துக்கு சாமி.
நான் உன்ன போயிட்டு வரத்த தனியா.
அவ எதனா கேட்டா கூட பேசிக்காத, நான் பொட்டல நான் வாங்கி தரேன்.
ஆ,
ஏங்க நீ என் கூடவே வரியா? நீ எடுத்து வரியா?
ஏம்மா ஐயா, எட்டே வச்சுக்கிட்டு பேச மூஞ்சில கொத்துறாதா? சரி, கிளம்ப.
போலாமா?